Praise the Lord friends, நான் உங்க ஷாரன் பேசுறேன். Jesus loves all children Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல உங்களை அன்போட வரவேற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தொடக்கம் முதல் முடிவு மட்டும் நீங்க கவனமா அந்த பைபிள் ஸ்கூல்ல பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பைபிள் கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மெமரிஸை ரெக்கார்டு பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க. அழகாக கிராஃப்ட் பண்ணி உங்க ஃபோட்டோ அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு சூப்பரான கிஃப்ட் உங்க வீடை தேடி வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? ப்ரே பண்ணலாமா? அன்பின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எஸ்பைபிளும் கூட CHILDREN BIBLE SCHOOL பார்த்துட்டு இருக்க நிறைய சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நிறைய சிறு பிள்ளைகளை இந்த சண்டே ஸ்கூல் விபிஎஸை பார்க்கணும் ஏசப்பா. சண்டே ஸ்கூல் வீடியோவை பார்க்கணும் ஏசப்பா. எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. நிறைய சிறு பிள்ளைகள் பார்க்கணும் ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் சொல்லி தந்ததுல சிறு பிள்ளைகளோட மனசுல அப்படியே பதியணும். இந்த சிறு பிள்ளைகள் முப்பதும் அறுபதும் நூறாக பலன் கொடுக்கணும் ஏசப்பா. பார்க்குற சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. சுகமானதாகியம் தாங்க ஏசப்பா. சொல்லி தரதெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு புரியணும் ஏசப்பா. நீங்க ஆசீர்வதித்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய நீதி வழக்கத்தால் தாங்கிக் கொள்ளுங்க. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உங்களுடைய பிரசன்னத்தால் ஆளுகை செய்யுங்க ஏசப்பா. ஏசு கிறிஸ்துவின் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு எலியாவை போஷித்த கர்த்தர். எலியாவை போஷித்த கர்த்தர் என்ற தலைப்புல தான் நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். ஆகாப் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாராம் இஸ்ரேல் தேசத்துக்கு. அந்த ஆகாப் ராஜா ரொம்ப பொல்லாதவரா இருந்தாராம். ஆகாப் ராஜா அவருடைய அப்பா பெயர் உம்ரி. பாத்தீங்கன்னா இவங்க ஒவ்வொருவரும் ராஜ வம்சத்துல பிறந்துகிட்டு அவங்க தான் அரசாட்சிய செய்யறாங்க. இஸ்ரேல் தேசத்தை அவங்க என்ன பண்றாங்க, அரசாள்றாங்க. அந்த நேரத்துல பாருங்க, அவங்க நன்மையா நல்லா அரசா அரசாளும் பொழுது அவங்க பல வருடங்கள் அவங்க அரசாட்சி செய்யலாம். ஆனா இந்த ஆகாப் ராஜா ரொம்ப பொல்லாதவரா இருந்தாராம். கர்த்தருடைய பார்வைக்கு ரொம்ப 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 பொல்லாத காரியத்தை அவர் செஞ்சாராம். அதனால அவர் இருபத்தி ரெண்டு வருஷம் மட்டும்தான் அவரு ஆட்சி செய்ய முடிஞ்சுது. பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துலயும் அவர் பண்ண ஆண்டவர் வந்து அவர் மனம் திரும்பணும் மனம் திரும்பணும்னு நிறைய சந்தர்ப்பங்கள் கொடுத்தாரு. ஆனா அந்த ஆகாப் ராஜா மனம் திரும்பவே இல்லை. அந்த ஆகாப் ராஜாவுடைய மனைவி பெயர் வந்து யேசபேல். அந்த எசபேலும் ரொம்ப பொல்லாதவங்களா இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே ஒரு நாட்டை ஆளுகை செய்யறவங்க சரியில்லைன்னா அப்ப அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க? அவங்களும் அந்த பொல்லாத வழிக்குள்ள நடக்கிறவங்களா இருக்கிறாங்க இல்லையா? இந்த நாட்டை அரசாளுகிற அந்த ஆகாப்பும் எசபேலும் ரொம்ப பொல்லாத காரியங்களை செஞ்சாங்க. கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை செஞ்சாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சாங்க. நீங்க கேட்கலாம், ஆன்ட்டி அவங்க அப்படி என்னதான் செஞ்சாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆன்ட்டி சொல்றேன், நீங்க தெளிவா கேட்டுக்கோங்க.
ஆகாப் ராஜா என்ன பண்ணாராம், விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி அங்க பாகாலுக்கு பலியிட்டு பாகால வணங்கினாங்களாம். அதாவது பாகால் என்பது சிலைகள், சிலை வழிபாடு கர்த்தருக்கு பிரியமே கிடையாது. அதாவது விக்கிரகங்களை வணங்க கூடாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது விக்கிரக தோப்பு, விக்கிரக தோப்புன்னா ஒரு தோப்பு ஃபுல்லா நீங்க மாங்காய் தோப்பு, புளியாந்தோப்புன்னு நிறைய தோப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி விக்கிரக தோப்பு, விக்கிரக தோப்புனா ஒரு நிறைய ஒரு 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 பிளேஸ்ல நிறைய லேண்ட் இருக்கிற ஒரு பிளேஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய மரங்கள் நிறைய மரங்களை நெட்டு அந்த மரங்களுக்கெல்லாம் துணியை சுத்தி அந்த மரங்களுக்கெல்லாம் பூஜை போட்டு இதுதான் கடவுள், இதுதான் கடவுள்னு ஒவ்வொரு மரத்துக்கும் செய்வாங்களாம். அப்ப கடவுளுக்கு எப்படி இருக்கும், கர்த்தருக்கு எப்படி இருக்கும் இந்த மரமா கடவுள்? இப்ப பாருங்க சில்ட்ரன்ஸ், நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம், ஒரு வேப்ப மரத்துக்கு துணியை சுத்தி இதுதான் கடவுள் சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த வேப்ப மரத்தை கழுவுறதும் அதுக்கு பல சடங்குகளை செய்யறதும் அது எல்லாம் அது எப்படி கடவுளாகும்? இப்ப நீங்க ஒரு விதை, ஒரே ஒரு விதைய நீங்க போட்டீங்கன்னா, இப்போ ஒரு மாங்காய் மரம் இருக்கு வச்சுக்கோங்க, ஒரு வேப்ப மரம் இருக்கு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன விதை காக்கா சாப்பிட்டு போடும் பாத்தீங்களா எச்சம், அந்த எச்சத்துல அந்த ஒரு மரம் வந்து விளைஞ்சிடும். நிறைய வேப்ப மரம்லாம் எப்படி விளையுதுன்னா, வேப்ப மர கொட்டையை யாரும் நட போறது கிடையாது. காகங்கள் புறாக்கள் என்ன பண்ணும், சாப்பிட்டு போடுது பாத்தீங்களா, அந்த எச்சத்துல அந்த கொட்டை அது வந்துன்னா அது ஒரு மரமா வருது. காக்கா போட்ட கொட்டையில வர மரத்தை மரத்தை என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு துணியை சுத்தி இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி கடவுள் ஆக முடியும்? சரி, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க உங்ககிட்ட நான் ஒரு மாங்காய் விதைய கொடுக்குறேன். மாம்பழம் சீசன்ல நீங்க நிறைய மாம்பழம் சாப்பிட்டுருப்பீங்க, அந்த மாம்பழ விதை வந்திருக்கும். அந்த விதையை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, ம மண்ணுல புதைக்கிறீங்க. மண்ணுல புதைக்கும் பொழுது அது மரமா வருது. அந்த மரம் தான் கடவுள்னு சொல்லும் பொழுது அந்த மரத்தை உண்டாக்குறதுக்கு காரணமா இருந்த அப்ப நீங்க கடவுளா? அந்த விதைய புதைச்ச நீங்க கடவுளா? இல்லையே. அதாவது மரத்தை நம்ம கடவுளா வணங்க கூடாது. மரத்தையெல்லாம் உண்டாக்கின, இயற்கையெல்லாம் உண்டாக்கின, இயற்கைகள் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றையும் உண்டாக்கின கர்த்தரை தான் நம்ம ஆராதிக்கணும் சில்ட்ரன்ஸ். ஆனா அந்த காலத்துல ஜனங்க என்ன பண்ணாங்களாம், மரங்கள் எல்லா மரங்களையும் என்ன பண்ணாங்களாம், விக்கிரகம்னு சொல்லி வணங்குனாங்களாம். அது கர்த்தருக்கு கொஞ்சம் கூட பிரியமே இல்லை. இப்படி கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளை அந்த ஆகாப்பும் யேசபேலும் செஞ்சாங்களாம். ஆண்டவருக்கு என்ன பிடிக்காதான், யாத்ரஹாமம் இருபதுல ஆன்ட்டி அப்படியே நான் படிக்கிறேன், பைபிளை வந்து போட்டோ எடுத்து அப்படியே காமிக்கிறேன், நீங்க அப்படியே நான் படிச்சுட்டே வரேன் பாருங்க. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். பாத்தீங்களா என்ன வசனம் இப்ப நான் படிச்சேன்? யாத்திராகமம் மூணு நாலு அஞ்சு ஆறுல என்ன வசனம் படிச்சேன்? என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னு சொல்றாரு. அதாவது கர்த்தர் தெளிவா சொல்றாரு, நான் ஒருவர் தான் கர்த்தர், என்னை தவிர நீங்க வேற கடவுளை நீங்க வணங்காதீங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மேல வானத்திலும் கீழே பூமியிலும், மேல வானத்துல என்னென்ன இருக்கு? சூரியன் சந்திரன் இருக்கு. பூமியில என்ன இருக்கு? மரம், செடி, கடல், அது மாதிரி இருக்கு, நெருப்பு எல்லாமே இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க? நிறைய பேர் என்ன பண்றாங்க? சூரியனை வணங்குறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க? கடவுளை கடலை வணங்குறாங்க, மரத்தை வணங்குறாங்க, அது மாதிரி மலைகளை வணங்குறாங்க. இது போல இவைகளெல்லாம் வணங்கும் பொழுது அது கர்த்தருக்கு என்ன பண்றது? பிரியமில்லாத காரியம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. படைப்புகளை நீங்க வணங்காம படைத்த தேவனாகிய என்ன மட்டும் நீங்க வணங்குங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. கர்த்தருடைய உருவத்தை கூட வணங்குறது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவுடைய படத்தை என்ன பண்ணுவாங்க, பிரிண்ட் அடித்து அதை வீட்டுல வச்சுக்குவாங்க, அவங்களுடைய வாகனங்கள்ல வைப்பாங்க, அவங்களுடைய பீரோ, அப்புறம் வந்து நிறைய இடங்கள்ல ஃப்ரிட்ஜுக்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, இது வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஏசப்பா ரூபத்துல இருக்கிற ஒரு ஹீரோ ஹீரோவை என்ன பண்ணுவாங்க, போட்டோ எடுத்து பிரிண்ட் எடுத்து அதை வந்து ஃப்ரேம்லாம் போட்டு கடவுள் சொல்லி வைப்பாங்க. அப்ப யாத்ராகமம் இருபதாம் அதிகாரத்துல மூணு நாலு அஞ்சு ஆறாம் வசனத்துல எழுதியிருக்கிறபடி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் யார கேட்பாராம்? அவங்க பிள்ளைகளை தான் கணக்கு கேட்பாராம். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கேட்பாராம், விசாரிப்பாராம், ஏன் இந்த மாதிரி எனக்கு பிரியமில்லாம செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாராம். ஆனா கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்தா கர்த்தர் ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழ ஒப்பு கொடுக்கணும் இல்லையா? இந்த ஆகாப் ராஜா இவ்வளவு பொல்லாத காரியங்களை செய்யும் பொழுது என்ன ஆச்சா, கர்த்தர் எலியாவை ஆகாப் ராஜா கிட்ட அனுப்புறாரு. எலியா வந்து ஆகாப் ராஜாவை மீட் பண்றாரு. எலியா ஆகாப் ராஜா கிட்ட சொல்றாரு, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான். அதாவது ஆக எலியா ஆகாப் ராஜா கிட்ட சொல்றாரு, கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், மழையே இங்க பெய்யாது, நீ இருக்கிற தேசத்துல பனியும் பெய்யாது. அநேக நேரத்துல மழை பெய்யலனா கூட பனி பெய்யுது பாத்தீங்களா, அந்த பனியில கூட செடியெல்லாம் நல்லா வளரும். செடி கொடிகள் காய்கனிகள்லாம் பனியில கூட நல்லா வளரும். ஆனால் எலியா சொல்றாரு, நீ ரொம்ப தப்பு பண்ற, நீ மரங்களை வணங்குற இல்லையா, சொல்றேன் பாரு, மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது. மழையும் பனியும் பெய்யலனா எந்த மரம் வளரும், எந்த செடி கொடி வளரும்? மழையும் பனியும் பெய்ய வச்சு மரங்களை வளர செய்யறவர் கர்த்தர் தான். அதனால பஞ்சம் வரப்போகுது, நீ வந்து மனம் திரும்பு அப்படின்ற மாதிரி எலியா என்ன பண்றாரு, ஆகாப் ராஜாவை எச்சரிச்சுட்டு போயிடுறாரு. அப்ப கர்த்தர் வந்து எலியா கிட்ட சொல்றாரு, நீ என்ன பண்ணுப்பா, யோர்தானுக்கு பக்கத்துல கீரித் அப்படின்னு ஒரு ஆறு இருக்கு. என்ன ஆறு? கீரித். எல்லாரும் சொல்லுங்க பாக்கலாம், கீரித். கீரித் சொல்லிட்டு ஒரு ஆறு ஆற்ற ஆற்றாண்டை இருக்கு, அங்க போய் நீ ஒழிஞ்சுக்கோ. நீ என்ன பண்ணு, உனக்கு தண்ணிக்கு தா உனக்கு தாகம் எடுத்தா அந்த தண்ணியை நீ குடிச்சுக்கோப்பா. உனக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நான் காகங்களை கட்டளையிடுறேன், காகங்கள் என்ன பண்ணும், உனக்கு சாப்பாடு கொடுக்கும்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி எலியா என்ன பண்றாரு, அந்த கீரித் என்ற ஆற்றண்டையில போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ஏன்னா ஆகாப் வந்து அஹ் எலியாவை கொல்லணும் அப்படின்னு வகை தேடுறான். ஏன்னா மழையும் பெய்யாது பனியும் பெய்யாதுன்னு எலியா சொல்லிட்டாரே, அதனால எலியாவை கொன்னுடணும் அப்படின்னு ஆகாப் ராஜா நினைக்கிறான். அதனால ஆண்டவர் எலியாவை எவ்வளவு அழகா பாதுகாக்கிறாரு பாருங்க. அந்த கீரித் என்ற ஆற்றண்டையில எலியா இருக்கிறாரு. நிறைய காகங்கள் வருது. நிறைய காகங்கள் வந்து அவருக்கு என்ன பண்ணுது, சப்பாத்தி கொடுக்குது, அப்பம் அப்பம் கொடுக்குது. அதே மாதிரி ஈவினிங்கும் வந்து கொடுக்குது. வெறும் அப்பம் மட்டும் இல்லப்பா, இறைச்சியும் கொடுக்குது. லெக் பீஸு லெக் பீஸும் எடுத்து வந்து கொடுக்குது காக்கா. காக்கா லெக் பீஸ் கொடுத்தா அது கையில இருந்து வாங்க முடியுமா? டேஸ்டா இருக்கும்னு காக்கா சாப்பிடும்ல. ஆனா எலியாவுக்கு கத்தர் கட்டளையிட்ட காகம் என்ன பண்ணுதான், கொஞ்சோண்டு வாயில ஒரு சின்ன ஜொல்லு எச்ச கூட ஒட்டல, அழகா ஃப்ரெஷ்ஷா எடுத்துன்னு வந்து அந்த காக்கா என்ன பண்ணுது, ஆஹ் சப்பாத்தியையும் அப்புறம் அழகா லெக் பீஸ் இறைச்சியையும் என்ன பண்ணுது, எடுத்துட்டு வந்து எலியாவுக்கு கொடுக்குது. காலையிலயும் காகங்கள் கொடுக்குது, அதே மாதிரி ஈவினிங் டைம்லயும் கொடுக்குது. தாகத்துக்கு அழகா தண்ணி குடிச்சுக்கிறாரு. இப்படியா எலியாவை கர்த்தர் என்ன பண்றாரு? காகங்களை கொண்டு போஷிக்கிறாரு. அது பாருங்க, காக்கா தான் சாப்பாடு கொடுத்தது. உடனே அந்த காக்கா கடவுளாயிடுவாங்களா? இல்ல இல்லையா? அநேக நேரத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, மனுஷங்க கிட்ட இருந்து ஹெல்ப் வருதுன்னு உடனே அந்த மனுஷனை கடவுளாக்கிடுறாங்க. அது ரொம்ப தப்பு. இப்ப எலியாவுக்கு காகத்தின் வழியாதான் உணவு வந்தது. அதனால காக்கா கடவுளா? கண்டிப்பா இல்ல. ஓகேவா? கர்த்தர் தான் காகங்களை கொண்டு போஷித்தார். அது போல மனுஷங்க வழியா சில ஹெல்ப் உங்களுக்கு கிடைச்ச உடனே இந்த மனுஷங்க தான் கடவுள் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அந்த மனுஷங்க வழியா கர்த்தர் தான் நமக்கு ஒத்தாசை அனுப்புறாரு. எப்பவுமே நம்ம மனசுல இதெல்லாம் பதிய வச்சுக்கணும் சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? ஏதாவது மனுஷங்க நமக்கு ஹெல்ப் பண்ணா கூட நம்ம உடனே ஏசப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏசப்பா, இந்த மனுஷங்க வழியா எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்களே, ரொம்ப நன்றி ஏசப்பான்னு சொல்லி நம்ம யாருக்கு thank you சொல்லணும்? ஏசப்பாவுக்கு தான் நம்ம thank you சொல்லணும். அந்த எலியாவுக்கு காகங்கள் என்ன பண்ணுது? அப்பத்தையும் அழகா இறைச்சியையும் எடுத்துட்டு வந்து காலையிலயும் மாலையிலயும் கொடுக்குது. ஒரு நாள் என்ன ஆச்சா, மழை எல்லாம் பெய்யாததுனால ஆறு என்ன ஆச்சு, வத்தி போச்சான். அப்ப கர்த்தர் சொல்றாரா, நீ இங்க இருந்து போப்பா, நான் சொல்ற இடத்துக்கு போ அப்படின்னு கர்த்தர் எலியா கிட்ட சொல்றாரு. சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் என்ற ஊருக்கு போ, அங்க உன்னை நான் பராமரிக்கிறதுக்காக ஒரு விதவைய கட்டளையிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எலியா எங்க போறாரு? சாரிபாத் என்ற ஊருக்கு போறாரு. எல்லாரும் சொல்லுங்க, எந்த ஊரு? சாரிபாத். எல்லாரும் சொல்லுங்க, சாரிபாத். அந்த பட்டணத்துக்கு போகும் பொழுது அந்த பட்டணத்துடைய ஸ்டார்டிங்லயே, அந்த ஒளிமுக வாசல்லையே ஒரு விதவை என்ன பண்றா? விறகு பொறுக்கிட்டு இருக்கா. அவ பாக்கிறதுக்கு ரொம்ப பரிதாபமா விறகு பொறுக்கிட்டு இருக்கா. உடனே எலியா என்ன பண்றாரு? அந்த விதவைய கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாமா பாத்திரத்துல அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த விதவை பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போறா. அப்ப மறுபடியும் எலியா கூப்பிடுறாரு, நீ போயிட்டு என்ன பண்ணு, கொஞ்சம் அப்பத்தையும் கையில எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவ சொல்றா, எங்க வீட்டுல எங்க வீட்டு பானையில ஒரே ஒரு பிடி மாவு இருக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு, வேற எதுவுமே இல்ல. நாங்க அந்த கொஞ்சம் மாவையும் எண்ணெயும் வச்சு ஒரு சின்ன அடை மாதிரி சுட்டுட்டு நாங்க சாப்பிட்டுட்டு, நானும் என் பையனும் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் சத்து போக போறோம், எங்களுக்கு வேற எதுவுமே இல்லை, அதனாலதான் ஆஹ் ஒரே ரெண்டு விறகு பொறுக்கின்னு இருக்கேன், அடுப்பு பத்த வைக்கணும், அதுக்காக ரெண்டு விறகு பொறுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பரிதாபமா அவ எலியா கிட்ட சொல்றா. அதுக்கு எலியா சொல்றாரு, அம்மா நீ பயப்படாதம்மா, முதல்ல நான் சொன்ன மாதிரி நீ போய் செய்யி, அப்புறம் நீ சொன்ன மாதிரி செய்வ, நான் சொன்னதை போய் முதல்ல செய்யு, அப்போ உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என்ன அற்புதம்னா, கத்தர் தேசத்துல மழைய கட்டளையிடுற வரைக்கும் உன் வீட்டு பானையில மாவு குறையவே குறையாது, எண்ணெய் கலசத்துல எண்ணெயும் குறையவே குறையாது அப்படின்னு கர்த்தர் சொல்றாருமா அப்படின்னு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நீ போய் எனக்கு கொஞ்சம் அந்த எண்ணெய் மாவை வச்சு அடை சுட்டு எடுத்து வா அப்படின்றாரு. உடனே அவ என்ன பண்றானா, க எலியாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவகிட்ட இருக்கிற பானையில இருந்த கொஞ்சம் மாவை எடுத்து அந்த கலசத்துல இருக்கிற எண்ணெயை வச்சு ஒரு ஒரு சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துட்டு போய் எலியா கிட்ட குடுக்குறா. கொடுத்துட்டு பானைய பார்த்தா மாவு நிறைய இருக்கு, கலசத்துல எண்ணெய் வழிஞ்சி இருக்கு. அந்த வருஷத்துல பஞ்சம் முடியிற வரைக்கும் பஞ்சம் முடியிற வரைக்கும் அவங்க வீட்டுல எண்ணெயும் மாவும் குறையவே இல்லையா. கத்தர் எவ்வளவு பெரியவர் இல்லையா? அந்த விதவை எலியாவை மதிச்சு கத்தருடைய வா கத்தருடைய ஊழியக்காரரு, கத்தருடைய ஊழியக்காரருக்கு கொடுத்தா நமக்கு ஆசீர்வாதம்னு அவ கொடுத்ததால அவ வீட்டுல எண்ணெயும் மாவும் குறையல. உடனே ஊழியக்காரங்க தான் கடவுள் அப்படின்னு நினைக்க கூடாது. இன்னைக்கும் நிறைய பேரு கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறதால வர ஆசீர்வாதத்தை பார்த்த உடனே கர்த்தருடைய ஊழியக்காரங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு போதகரையே கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. பெரிய பெரிய ஊழியக்காரங்களையே கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. அது ரொம்ப தவறானது. கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறதால நிறைய ஆசீர்வாதங்கள் நிச்சயம் வரும். அதனால ஊழியக்காரங்க கடவுளாயிட மாட்டாங்க. கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிறாரு. ஏன்னா என்ன என்ன என்னுடைய ஊழியத்தை செய்யறவங்களை நான் கனம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொன்னதால ஊழியக்காரங்களுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களாம் கண்டிப்பா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுக்குன்னு ஊழியக்காரங்க கடவுளாயிட மாட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன சொன்னேன்? மரங்களை கடவுளா வணங்கக்கூடாது. மரம், செடி, கொடிகள், மலைகள், ஆறுகள், கடல், அதாவது இயற்கை சம்பந்தப்பட்ட எதையுமே கடவுளா வணங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சூரியன், சந்திரன் எதையுமே கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொன்னேன். அப்புறம் என்ன சொன்னேன்? நமக்கு உதவி செய்த காகங்கள், காகங்களை போன்ற மனிதர்களையும் நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்றதுக்காக மனிதர்களையும் கடவுளா வணங்கக்கூடாது. அதுக்கப்புறம் லாஸ்டா என்ன சொல்ல வரேன்? ஊழியக்காரர்களையும் கடவுளை போல எண்ணிவிடக்கூடாது. நானே அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நமக்கு கர்த்தர் மட்டும்தான் கடவுள், சரிங்களா? அவர் தான் நம் தேவன். அவருக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும்? ஆராதனை செய்யணும். சரிப்பா, இந்த கதைக்குள்ள போவோம்.
எலியாவுக்கு உதவி செய்த அந்த சாரிபாத்தை பஞ்ச காலத்திலயும் கர்த்தர் அருமையா போஷித்து நடத்துறாரு. அவ மட்டும் சாப்பிட்டு திருப்தியாவல, அவருடைய சொந்தக்காரங்க எல்லாருமே அங்க இருந்திருப்பாங்க இல்லையா, எல்லாருமே அந்த பஞ்ச காலத்துல சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்ன ஆகுது, அந்த விதவையுடைய மகன் வியாதிப்பட்டு மரித்து போறான். அவனுடைய வியாதி அதிகமா இருந்ததால அந்த அந்த மகன் வந்து மரி மரித்து போயிட்டான். உடனே அவ அழறா, என் குழந்தை வந்து மரித்து போயிடுச்சே, என்னுடைய மகன் வந்து மரித்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எலியா கிட்ட சொல்லி அழறா. இத மாதிரி என் குமாரனை சாகர சாகடிக்கிறதுக்கா நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, புலம்புறா, அழறா. உடனே எலியா என்ன பண்றாரு, அந்த உங்க மகனை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மடியில இருந்து அந்த மகனை வாங்கிட்டு போய் எலியாவுடைய எலியா மேல இருந்தாரு, வீட்டுக்கு மேல இருந்தாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் படுத்த அந்த கட்டில் மேல அந்த மகனை படுக்க வச்சு என்ன பண்றாரு, மூன்று தரம் அவன் மேல குப்புற விழுந்து என்ன பண்றாரு, ஜபம் பண்றாரு. என்ன ஜபம் பண்றாருன்னா, கர்த்தாவே இந்த பிள்ளையுடைய ஆத்துமா இவனுக்குள்ள திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜபம் பண்றாரு. உடனே ஜபம் பண்ணும் பொழுது கர்த்தர் எலியாவின் ஜபத்தின் சத்தத்தை கேட்டு பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள்ள திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். உடனே எலியா என்ன பண்றாரு, மேல் வீட்டிலிருந்து கீழ் வீட்டுக்கு வராரு. கீழ் வீட்டுக்கு வந்து தாய்கிட்ட சொல்றாரு, பாருமா உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அந்த விதவை ஸ்திரீ ரொம்ப சந்தோஷமாயிட்டா. சந்தோஷமாய் சொல்றாரு, நீ தேவனுடைய மனுஷன், உங்க வாயிலிருந்து புறப்படுற எல்லா வார்த்தையுமே உண்மையானது, கர்த்தருடைய வார்த்தை உண்மையானது, நான் இப்ப அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது சில்ட்ரன்ஸ்? அவ என்னைக்கோ மரிச்சிருக்கணும், அவளும் அந்த விதவையும் மகளும் என்னைக்கோ மரிச்சிருக்கணும். ஆனா ஆண்டவர் அந்த எலியாவை, தேவனுடைய ஊழியக்காரரை கனம் பண்ண வைத்து அவங்கள பஞ்ச காலத்துல போஷித்து வியாதியின் நேரத்துல கூட சுகத்தை கொடுத்து போன உயிரை கூட திரும்பி வர எலியா ஜெபம் பண்ணிருக்காரு. இப்படியா நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை கனம் பண்ணும் பொழுது, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரா, அதற்கேற்ற பலனை நிச்சயம் நமக்கு கொடுப்பாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சில்ட்ரன்ஸ்?
அண்ணா ஆண்டி சொன்ன எலியாவோட கதையை கேட்டீங்களா? இப்போ நான் உங்களை மூணு கொஸ்டின் கேட்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த பறவை எலியாவுக்கு வந்து உணவு தந்துச்சு? எந்த பறவை எலியாவுக்கு வந்து உணவு தந்துச்சு? இதான் question number one. Question number two, எலியாவுக்கு உணவு தந்த அந்த விதவையின் வீட்டுல எது எது குறையவே இல்லை? எலியாவுக்கு உணவு தந்த அந்த விதவையின் வீட்டுல எது எது குறையவே இல்லை? இதான் question number two. Question number three, இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கொண்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கொண்டீங்க? இந்த மூணு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆண்டி ஆடியோ அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு சூப்பரான எலியா பாட்டு சொல்லி தரவா?
புஃப் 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 சப்பாத்தி, புஃப் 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 சப்பாத்தி எலியாவுக்கு கொடுத்தாங்க, எலியாவுக்கு கொடுத்தாங்க. புஃப் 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 சப்பாத்தி, புஃப் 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 சப்பாத்தி எலியாவுக்கு கொடுத்தாங்க, எலியாவுக்கு கொடுத்தாங்க. பஞ்ச காலத்திலும் விதவையின் வீட்டுல குறைவே பார்க்கவில்லை. பஞ்ச காலத்திலும் விதவையின் வீட்டுல குறைவே பார்க்கவில்லை. எலியா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால என்ன மாவு கஞ்சி போகல. எலியா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால என்ன மாவு கஞ்சி போகல. புஃப் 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 சப்பாத்தி, புஃப் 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 சப்பாத்தி எலியாவுக்கு கொடுத்தாங்க, எலியாவுக்கு கொடுத்தாங்க. எலியா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால என்ன மாவு கஞ்சி போகல. எலியா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால என்ன மாவு கஞ்சி போகல. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ஆன்ட்டி மெமரியா சொல்லி தர போறாங்க. அவங்க கூட நம்ம ஆக்ஷன் பண்ணி மெமரியா சொல்லலாமா?
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள்.
அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம்
யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
இருபத்தி ஐந்தாம் வசனம். சில்ட்ரன்ஸ், இப்போ மெமரி வர்ஸை இங்கிலீஷில் சொல்லலாமா? So you shall serve the Lord your God, and he will bless
So you shall serve the Lord your God, and he will bless your bread
your bread and your water,
and your water,
and I will take sickness
and I will take sickness
away from you midst to you.
away from you midst to you.
Exodus chapter twenty-three verses twenty-five.
Exodus chapter twenty-three verses twenty-five.
Childrens, aunty வந்து காக்காவை டிராயிங் பண்ணியிருக்கேன். எலியாவுக்கு காக்கா வந்து என்ன எடுத்து கொண்டு போனது? அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு போனது இல்லையா? அதனால ஒரு அப்பம் ஒரு இறைச்சி துண்டு அதை வந்து அழகாக வந்து டிராயிங் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆன்ட்டி டிராயிங் பண்ணியிருக்கேன்ல, அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா அது அப்படியே கேலரிக்கு வந்துடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக ஜூம் பண்ணி ஒரு பேப்பரில் அழகாக பார்த்து டிராயிங் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களால் அழகாக டிராயிங் பண்ண முடியும். டிராயிங் பண்ணிவிட்டு மெமரி வர்ஸ் எழுதிக்கோங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். யாத்திராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இப்போ இதை நீங்கள் காக்காக்குள்ள அழகாக இந்த வசனத்தை எழுதணும்னா இந்த காக்கா பார்த்தீங்கன்னா பெருசாக வரையணும், சரிங்களா? ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு பெருசாக நீங்கள் வரைஞ்சிங்கன்னா இந்த வசனத்தை நீங்கள் உள்ளே அழகாக எழுதலாம். ஓகேங்களா? அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பொறுமையாக எழுதுங்க, பெருமையாக ட்ராயிங் பண்ணுங்கள். ஆன்ட்டி அடித்த மாதிரி கருப்பு colour, orange, yellow, red colour அழகாக ட்ராயிங் பண்ணிக்கோங்க, கலரிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடைசி ஜெபத்துக்கு வந்திருக்கோம். நம்ம எதுக்காக ஜெபிக்க போறோம்னா, எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படவும் சுகமா இருக்கவும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளவும் நம்ம ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க ஃப்ரெண்ட்ஸ். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், யூதா சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம், ஆதியும் அந்தமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், அல்பா ஓமெகாவுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், முந்தினவரும் பிந்தினவருமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஒவ்வொரு பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஒவ்வொரு ஞானமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம், யூதா சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, இப்பதான் கூட இந்த இந்திய தேசத்துல இருக்க எல்லா சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படவும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளவும் நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் சொன்னீங்களே ஏசப்பா. ஏசப்பாவோட நாமத்தை கேட்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. நானும் என் வீட்டாரும் என்று கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் என் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் சொன்னீங்களே ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா, கர்த்தரே தேவன்னு சொல்லணும் ஏசப்பா. ஏசப்பா, விக்கிரகங்களை வணங்கக்கூடாது ஏசப்பா. இந்த கடைசி காலத்துல ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. சிறு பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்திருங்க ஏசப்பா. ஏசப்பா, சிறு பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸுடைய அவங்க குடும்பத்தினருடைய மனக்கண்களை திறந்திருங்க ஏசப்பா. ஏசப்பா, விக்கிரகங்களை தள்ளி விட்டு கர்த்தரே தெய்வம் இயேசுவே ஆண்டவர்னு சொல்லணும் ஏசப்பா. ஏசப்பா, இருதய கண்ணத்தை மாத்துங்க, சதையுள்ள இருதய தாங்க ஏசப்பா. நீங்க பேசுங்க ஏசப்பா. எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள ஏசப்பா. இதோ நான் மாம்சமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்ப உங்க குமார குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் சொன்னீங்களே ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும். இந்த கடைசி காலத்துல எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா, அந்த சிறு பிள்ளைகளை கொண்டு அவங்க பேரண்ட்ஸ் அவங்க குடும்பத்தினர்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா, எல்லாருமே ரட்சிக்கப்படணும், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. உங்களோட நாமத்தை கேட்கிற ஏசப்பா. ஏசப்பா, நூத்தி இருபது சீஷர்கள் மேல பெந்தகோஸ்து நாள்ல அக்கினிமான நாவுகளை அமர்ந்தது போல, அக்கினிமான நாவுகளை இறங்குனது போல ஏசப்பா, நீங்க அது போல ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மீது ஒவ்வொரு வாலிபர்கள் மீது பரிசுத்த ஆவியானவரே நீங்க புறா போல இறங்கி வாங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. ஏசப்பா, நிறைய சிறு பிள்ளைகள் இது போல சண்டே ஸ்கூல் வீடியோஸ்ல பார்க்கணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டது சொன்னீங்களே. சிறு பிள்ளைகள் மீது கைகளை வைத்து ஆசீர்வதிக்க நேர்ந்தாங்களே ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் சுகமா இருக்கணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. எஸ் உதவி செய்யுங்க. இந்த கடைசி காலத்துல ரட்சிக்கப்பட பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. எஸ் பண்ணி உதவி செய்யுங்க, கிருபை பாட்டுங்க. இறக்கத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. எஸ் பண்ணி சண்டே ஸ்கூல் வீடியோ பார்க்குற எல்லா சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அந்த சிறு பிள்ளைகள் சேர்த்து சுகமாக தாங்க ஏசப்பா. சொல்லி தரதுல சிறு பிள்ளைகளுக்கு நல்லா புரியணும். அந்த சிறு பிள்ளைகள் முப்பதும் அறுபதும் நூறாக பலன் தரணும் ஏசப்பா. நீங்க உதவி செய்யுங்க, ஒத்தாசை அனுப்பி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தரை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you friends, bye.